மேஷராசி நேயர்களே, இன்றைக்கி நீங்கள் ரொம்ப உற்சாகமாக பரபரப்பாக இருப்பீங்க. உங்களுடைய அப்பாவுடைய ஆசையை நிறைவேற்றக்கூடிய நாள். உங்கள் அப்பா கிட்டேருந்து பணமும் கிடைக்கும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய சகோதரர்கள் உங்ககிட்ட பணம் கேட்பாங்க, அவங்களுக்கும் நீங்கள் கொடுத்து உதவக்கூடிய நாள். அதனால் நீங்கள் இன்றைக்கி வாரி வள்ளலாக இருக்க போகிறீங்க. ரிஷபராசிக்கு இன்றைக்கி கையில் பணம் நிறைய வரும். வந்தாலும் செலவுகளும் அதுக்கு ஈக்குவலாக இருக்குது. அதனால் பார்த்து செலவு பண்ணுங்கள். அண்ணன் தம்பி கூட இருந்தாங்கன்னா அடிச்சிக்கக்கூடிய நாளும் இன்றைக்கி தான். அதனால் அண்ணன் தம்பி கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. செலவுகள் வீணாக ஏற்படும் தான், அதை நினச்சி கவலைப்படாதீங்க. என்றைக்கு தான் அந்த செலவு இல்லை, விட்டுட்டு வழக்கம் போல் நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்களே, இன்றைக்கி நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு காரியம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை மதியானத்துக்கு மேலே பண்ணாதான் நல்லா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை கேட்குறத தயவு செய்து இன்றைக்கி பண்ணிடுங்க. அவங்கக்கிட்ட பகைச்சிக்கிட்டு வாங்கி கட்டிக்காதீங்க. கடகராசி நேயர்களே, இன்றைக்கி உங்களை கஷ்டங்கள் தேடிக்கிட்டு வீட்டுக்கு வருது. மனசில் காரணமே தெரியாமல் சோகமாக இருப்பீங்க. இன்றைக்கெல்லாம் நீங்கள் கையில் காசு இல்லைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. கவலைப்படாதீங்க. உங்கள் நண்பர்கள் வந்து உதவக்கூடிய நாள் தான் இன்றைக்கி. அதனால் நண்பர் நாலு பேருக்கு ஃபோனை போட்டு வீட்டுக்கு வர வைங்க, காசை வாங்குங்க. வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் செய்கிறதுல கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படும். இருந்தாலும் நண்பர்கள் உதவியோடு நீங்கள் இன்றைக்கி எல்லாத்தையும் செய்து முடிப்பீங்க. சிம்மராசி நேயர்களே, இன்றைக்கி உங்களுக்கு ஷாக்கான நாள் தான். ஏன்னு கேட்குறீங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணை இது வரைக்கும் ஒரு டீ போட்டு கொடுத்ததில்லை, ஒரு பொருள் எடுத்து கொடுத்ததில்லைன்னு ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி அவங்க உங்களுக்கு நிறைய உதவிகள் செய்ய போகிற நாள். அப்பா அம்மா கிட்ட இன்றைக்கி கொஞ்சம் சண்டை போடாமல் இருங்க. இன்றைக்கி நிறைய கோபங்கள் வரும் உங்களுக்கு. ஆஃபீஸில் போனால் கூட நம்ம அதிகாரிங்க கிட்ட பேசும்போது பார்த்து பேசுங்க, இல்லைனா வேலைக்கு கூட ஆபத்தாகலாம். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இன்றைக்கி சூப்பரான ஹாப்பியான நாள் தான். நீங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த ஒரு நல்ல செய்தி இன்றைக்கி சாயந்தரம் உங்கள் காதுக்கு வந்து சேரும். அதே மாதிரி இன்றைக்கி மதியானத்துக்கு மேலே நீங்கள் எது பண்ணாலுமே அது நல்லபடியாக அமையும், எது பண்ணாலுமே. துலாம் ராசி நேயர்களே, இன்றைக்கி உங்களுக்கு செலவுகள் அடுக்கு மேலே அடுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் பாக்கெட்டில் பணம் இருக்குதுன்னு தெரியும். அந்த இருக்கிற பணத்துக்கு ஏற்ற மாதிரி செலவுகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். கடன் வாங்குகிற நிலைமை வந்தாலும் பார்த்து கடன் வாங்குங்க. யாருக்கிட்ட வாங்கணும், எவ்வளோ வாங்கணுன்றதை கேர்ஃபுல்லாக பண்ணக்கூடிய நாள் இன்றைக்கி. உங்களுடைய பெற்றோர்களின் உடல் நலத்திலும் இன்றைக்கி கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு மறைமுகமாக இருந்த எதிரிகள் எல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் அமைதியாக போயிடுவாங்க. உங்களுக்கு எதிர்ப்புகள்லாம் இன்றைக்கி கம்மியான நாள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணையோடைய அன்பு அதிகரிக்கக்கூடிய நாள். அதனால் நீங்கள் அதிக நேரம் வீட்டில் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க இன்றைக்கி. தனுசு ராசி நேயர்களே, மனசில் தன்னம்பிக்கை அதிகமாகக்கூடிய நாள் இன்னைக்கு. வீட்டுக்காரங்களே இன்றைக்கி அதிசயமாக பார்ப்பாங்க, என்னடா இது மற்ற நாளில் எந்த வேலையும் பண்ண மாட்டாங்க, இன்றைக்கி என்னடானாக்கா எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணுறாங்கன்னு ஷாக் ஆகக்கூடிய நாள் இன்றைக்கி.
பெற்றோர் கூட கொஞ்சம் சின்ன சின்ன சண்டைகள் இருந்திருந்தாலும் இன்றைக்கி எல்லாமே தீர்ந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள் உங்களுக்கு. மகர ராசி நேயர்களே, இன்றைக்கி நாள் உங்களுக்கு நல்ல நாள் தான். நிறைய அமௌண்ட்டு கைக்கு வர வேண்டியதெல்லாம் வந்துடும். இன்றைக்கி வெளியே போகும்போது பத்திரமா போய் வாங்க. மற்றவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணுறதை தவிர்க்க வேண்டிய நாள் இன்றைக்கி. கும்பராசி நேயர்களே, இன்றைக்கி புதிய முயற்சி எதுவும் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி தான் புதுசாக போய் கை வைக்க போகிறேன்னா வேணாம், விட்டுருங்க. இன்றைக்கி உங்களுக்கு அலைச்சல் அதிகமான நாள். கொஞ்சம் உடம்புல கவனத்தை செலுத்துங்க. வீட்டில் கணவன் கூடயோ இல்லை மனைவி கூடயோ இந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நாள் இன்றைக்கி. அதனால் உக்காந்து அதை தீக்கிற வேலையை பார்க்கலாம். வெளியே போனால் இன்றைக்கி எல்லாமே நம்மளுக்கு சரியில்லை. மீன ராசி நேயர்களே, இன்றைக்கி உங்கள் மனசு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். யார் என்ன சொன்னாலும் சங்கடப்படாது. அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும். அதனால் நீங்கள் எதையும் கண்டுக்காதீங்க. ஹாப்பியாக இருக்க வேண்டிய நாள். கடன் வெளியே வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், பார்த்து வாங்குங்க. பிற்பகலுக்கு மேலே, அதாவது மதியானத்துக்கு மேலே உங்கள் குடும்பத்துக்குள்ளே சில பிரச்சனைகள் வரும். அதுவும் இன்றைக்கி நைட்டோட கரைஞ்சி போயிடும். அதனால் இன்றைக்கி உங்களுக்கு நார்மலான ஒரு நல்ல நாள் தான். வீடியோவை பார்த்த நீங்கள் எந்த ராசின்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் இதில் என்னென்னலாம் அப்டேட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த ஒரு நல்ல ஃபீட்பேக்கையும் கீழே கொடுத்துட்டு போகலாம்.